aasapattu senju vacha kozhukatta, அப்புறம் அதை புரிஞ்சுக்காத மாம மனசு மழுமட்ட. ஏய், aasapattu senju vacha kozhukatta, அதை புரிஞ்சுக்காத மாம மனசு மழுமட்ட. வாயை கொஞ்சம் மூடிக்கடி வாழ மட்ட, நீ நேத்து பேஞ்ச மழையில் நனைஞ்ச பொடி மட்ட. நீ நேத்து பேஞ்ச மழையில் நனைஞ்ச பொடி மட்ட. வாயை கொஞ்சம் மூடிக்கடி வாழ மட்ட, நீ நேத்து பேஞ்ச மழையில் நனைஞ்ச பொடி மட்ட. வெள்ளை முடி வந்த பின்னும் கள்ளத்தனம் செய்யணுமா? குள்ள நரி வேலையெல்லாம் என்கிட்ட தான் காட்டணுமா? காது மூடி நரைச்சிருந்தா காதல் கொஞ்சம் கூடுமுங்க. கண்ணை சுற்றி கருத்திருந்தா கடைசி வர சேருமுங்க. ஏங்கி ஏங்கி வீங்க போகிற சும்மா, நீ வாடி வறண்டு வத்தி போன கம்மா. நெத்தி மேலே கோடு விழுந்தா நேசம் கொஞ்சம் கூடுமுங்க. முத்தி போன பழத்துல தான் இனிப்புங்க. முத்தி போனா மூங்கிக்கணும் முழிய வச்சு வளைக்கணும்னு நீ நினைச்சா என்கிட்ட தான் நடக்குமா? ஏன் முந்தானைக்கு கொடுக்க வேணும் சீதனம், அது முந்தா நாள் நடந்த கதையை சொல்லி போடும். முக்காத்துட்டு சைஸில் ஒரு மோதிரம், அதை கட்டாயமாக போடுறேன் பாரு சாயந்தரம். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு செஞ்சு வச்ச கொழுக்கட்டை, நீ வாயை கொஞ்சம் மூடி கடி வளமட்ட. காஞ்ச மரம் ஆன பின்னும் காய்ச்சி காய்ச்சி தொங்குறியே, கண்ணு வலி தாங்கடிச்சு என்ன நீயும் திங்கிறியே. கோத்து வச்ச பாசிமணி ஏன் விலகி போகுதுங்க, வேத்து வேத்து நெஞ்சு குழி தாயிறங்கி மேவுதுங்க. நான் ஈர சேலை காய போட்ட கம்பு, நீ விலகி போய் வழிய விடு வம்பு. அவுந்த முடிய முடிஞ்சு விட்டு அள்ளி அள்ளி பூவும் வச்சு ஆசை தீர கணங்கன நீ சேருற. காத்தடிச்சு சலசலக்கும் காஞ்ச ஓல சத்தம் போல நீ எதுக்கு தொண தொணன்னு பேசுற? எல்லாம் சரி எதுக்கு இப்படி வளையிற? நீ எதை நினச்சி முழிச்சு முழிச்சு நெளியிற? சொன்னா சரி நானும் இப்போ ஒத்துக்கிறேன், உன் பின்னாலேயே கூடவே வந்து ஒட்டிக்கிறேன். அன்பே வாருகிலே என் வாசல் வழியிலே, உல்லாச மாளிகை மாளிகை, இங்கே ஓர் தேவதை தேவதை நீதானே.
தானே வேண்டுமென்று ஏங்கினேன். நாள்தோறும் முள்ளின் மீது தூங்கினேன். அன்பே வாருகிலே என் வாசல் வழியிலே. பொற்சதங்கை சத்தமிட சிற்பம் ஒன்று பக்கம் வர ஆசை தோன்றாதோ. வெப்புருவம் அம்பு மந்திரமோ தந்திரமோ அந்தரத்தில் வந்து நிற்கும் தேவி நான் தானே. மன்னவனே உன்னுடைய பொன்னுடலை பின்னிக் கொள்ளும் ஆவி நான் தானே. என்னை சேர்ந்த பின்னால் எங்கே போகக்கூடும்? இங்கே வந்த ஜீவன் எந்தன் சொந்தமாகும். தினம் தினம் உனக்கென உருகிடும் என் இதயமே.